எப்படா ஊர் பக்கம் போலாம்னு இருக்கு.
என்னத்த பெரிய ஊரு உன் ஊரு? ஆ? எப்ப பார்த்தாலும் சுள்ளுன்னு வெயில். எப்பா, இதெல்லாம் வெயில் தாங்காதுப்பா.
பிறந்து வளர்ந்த எங்களுக்கு தாங்கும். மொட்டை வெயில நின்னாலும் ஆத்தா மடியில படுத்த மாதிரி இருந்தேன் எங்க ஊர்ல இருந்தா.
வர்ற மாடு பொன்னர் சங்கர் கோவில் மாடு, சுப்பராயப்பட்டி மாட்டு வியாபாரி வெள்ளச்சாமி எலியன் மாடு தான். மாட்டு வியாபாரி வெள்ளச்சாமி எலியன் மாடு, பொன்னர் சங்கர் கோவில் மாடு. மாட்டின் பெயர் கருணன். கலிங்கப்பட்டி நவீன் வழங்கும் ஒரு 5 கிராம் வெள்ளி நாணயம் வாங்கிக்க. சுப்பராயப்பட்டி mummy daddy tea stall, Subrayapatti mummy daddy tea stall மாடு தான். சுப்பராயப்பட்டி மம்மி டாடி டீ ஸ்டால் மாடு. ராஜா நண்பர்கள் சார் ஒரு வெள்ளி நாணயம். கலிங்கப்பட்டி நவீன் சவுந்தரராஜன் வழங்கும் ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கலிங்கப்பட்டி தலைவர் வடமலை வீட்டுக்கு வந்த மாடு.